தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்திருக்கிறோம். ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே ரயில் பாதை மின்மயமாக்கும் பணிகள் நிறைவடைந்த நிலையில் ரயில்வே முதன்மை பொறியாளர் சிறப்பு ரயில் மூலம் ஆய்வு செய்து வரும் காட்சியினை உடனுக்குடன் நேரலையில் பார்த்திருக்கிறோம். ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம் இடையிலான ரயில் சோதனை ஆய்வு தற்போது நடைபெற்று வருகிறது. தென்னக ரயில்வே முதன்மை மின்சார பொறியாளர் கணேஷ் மின்சார இன்ஜின் பொருத்தப்பட்ட சிறப்பு ரயில் மூலம் ஆய்வு செய்து வருகிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரகு வழங்க கேட்கலாம். ரகு, இது குறித்தான விரிவான தகவல்.
கண்டிப்பா ஸ்ரீதர். ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே ரயில் பாதையை மின்மயமாக்கும் பணிகளை ரயில்வே முதன்மை பொறியாளர் சிறப்பு ரயில் மூலம் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே ரயில் பாதை மின்மயமாக்கும் பணி நிறைவடைந்ததை தொடர்ந்து தென்னக ரயில்வேயின் முதன்மை மின்சார பொறியாளர் கணேஷ் மின்சார என்ஜின் பொருத்தப்பட்ட சிறப்பு ரயில் மூலம் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே ரயில் வேக சோதனை நடத்தி வருகிறார். முன்னதாக ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில் இந்த சிறப்பு ரயிலுக்கு வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதன்மை பொறியாளர் கணேஷ் தலைமையிலான ரயில்வே மின்சார அதிகாரிகள் அந்த சிறப்பு ரயிலில் பயணம் செய்து ராமநாதபுரம் துவங்கி ராமேஸ்வரம் வரை 53 கிலோமீட்டர் தூரம் ரயில் பாதை மின்மயமாக்கப்பட்ட பணிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து மின்சார என்ஜின் பொருத்தப்பட்ட சிறப்பு ரயில் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே ரயில் வேக சோதனையும் நடைபெற உள்ளது என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. எனவே ரயில்வே பாதை அருகே வசிக்கும் பொதுமக்கள் ரயில் பாதை அருகே செல்ல வேண்டாம் என ரயில்வே நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சோதனைக்காக புதிய மின் ரயில் பாதையில் 25,000 வோல்ட் மின்சாரம் பாய்ச்சப்படுவதால் பொதுமக்கள் இந்த ரயில் மின்சார வடத்தை நெருங்க வேண்டாம் என ரயில்வே நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் இடையே ரயில் பாதையில் உள்ள பாலங்கள், கடவு பாதைகள், சுரங்க பாதைகள், சாலை மேம்பாலங்கள், ரயில் பாதை வளைவுகள், ரயில் பாதையில் இடையில் குறுக்கிடும் மின் விநியோக வடங்கள் போன்ற புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மின்சார வடம் நடைமுறையில் இருக்கும் விதிகளின்படி மின்மயமாக்கும் பணிகள் நடைபெற்றுள்ளதா என தலைமை முதன்மை மின்சார பொறியாளர் தற்போது ஆய்வு செய்து வருகிறார். அவரது ஆய்வுக்கு பிறகு இந்த பகுதியில் ரயில்களுக்கு மின்சார என்ஜின் இணைத்து அந்த ரயில் இயக்கப்படும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ளதால் இனிமேல் மதுரையிலிருந்து மதுரை வரை இயக்கப்படக்கூடிய தொலைதூர ரயில்கள் அனைத்தும் இனி ராமேஸ்வரம் வரை இயக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஸ்ரீதர்,
விரிவான தகவலுக்கு நன்றி ரகு.